Hello guys, friends, இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறீங்களா? டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரை சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்குது. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ஃப்ரை ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு ஃபிஷ் எடுத்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஃபிஷ் வேணுமோ அந்த ஃபிஷ்ஷை நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, ஒரு இன்ச்சு சைஸில் அளவுக்கு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இதை வந்து எல்லாத்தையுமே அப்படியே ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இதையும் நம்ம இதில் போட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இந்த மசாலா நல்லா அரைச்சிட்டேன். இதில் வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து அரைக்காதீங்க. லைட்டாக உங்களுக்கு வேணும்னாக்கா லைட்டாக எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இதை அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவெல்லாம் எதுவுமே போடாமல் செய்கிறதுனால டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனாக்கா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம செய்யும்போது டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே அப்படியே நல்லா ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து மசாலாலாம் உதிராமல் இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவெல்லாம் போட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த முறை இந்த மாதிரி ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்ட பாக்ஸில் வச்சு இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். இது இப்போ நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஊற வச்ச மீன் வந்து நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயிட்டும். காஞ்ச உடனே இந்த மீன் ஒன்று ஒன்றா எடுத்து இதில் அப்படியே வச்சுக்கலாம். நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ஃபிஷ் ஃப்ரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு செம்ம டேஸ்டியான நல்லா மொறு மொறுன்னு சொல்லிட்டு ஃப்ரி ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.